Karur கூட்ட நெரிசல் பொறுத்த வரைக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறதாங்க, யார் மேலேயும் பழிபடக்கூடாது. ஏன்னா ஒரு அரசியல் அரசியல்வாதிக்கு நடிக்க தெரியாது, ஒரு நடிகனுக்கு அரசியல் பண்ண தெரியாது. இந்த ஒரு சப்ஜெக்டு இந்த இந்த விஷயத்துக்கு பொருந்தும்.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ப ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.
விஜய் அரசியலில் வந்தது திராவிட கட்சிகள், திராவிட மாடலுக்கு சரி, திராவிட சித்தாந்தம் இருக்கக்கூடிய இந்த பெரியாரிஸ்ட்டு, இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு, இந்த விடுதலை சிறுத்தைக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு சாவுமணி. இந்த இறந்த இந்த நாற்பதுக்கும் மேற்பட்டவங்கள எத்தனை பேர் தலித் இருப்பாங்க? பட்டியல் சமுதாய மக்கள். இவங்களுக்காக குரல் கொடுத்தாரா கடையில்? விஜயை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் திமுகவுக்கு ஏன் வருதுன்னா, விஜய் பின்னாடி அனைத்து தரப்பட்ட மக்கள் இருக்காங்க. கிறிஸ்டினாக இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க, ரசிகர் இருக்காங்க. விஜயை வந்து அசைச்சு கூட பார்க்க முடியாது. இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு முற்றுக்கட்டே வரணும். எல்லாரும் அவர் அணில் அணில்ன்றாங்கல்ல, நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா? ராமருக்கு எப்படி அணில் உதவியதோ இந்த ஆட்சியை அகற்றத்திற்கு இந்த அணில் உதவுவாங்க. இல்லை ஆம்புலன்ஸ் வந்துடுச்சு இப்படி மாற்றி மாற்றி பேசி பல்வேறு கோணங்கள் பண்ணாலும் உண்மையான விஷயத்தை சிபிஐ விசாரிக்கிறப்ப வரும். அப்போ முக்கிய குற்றவாளிகள் எல்லாருமே மாட்டுவாங்க. அதில் யார் மாட்டுறாங்கன்றது வரக்கூடிய காலகட்டத்தில் தெரியும். விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணவே முடியாது. விஜயை அரெஸ்ட் பண்ணால் தமிழ்நாடு சிதம்பரம். கலைஞர் சொன்னார் பாருங்க, என்ன நீங்கள் கைது பண்ணால் ரத்த ஆறு ஓடுனாங்க. அதுக்கு பதில் விஜயை கைது பண்ணால் தமிழ்நாடு கண்டிப்பாக விஜய் ரசிகர்கள் வீதிக்கு வருவாங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
வணக்கண்ணா.
வணக்கம்மா.
அண்ணா, கரூர் கூட்ட நெரிசலில் கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. அந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க?
கரூர் கூட்ட நெரிசல் பொறுத்த வரைக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறதாங்க, யார் மேலேயும் பழிபடக்கூடாது. ஏன்னா ஒரு அரசியல் அரசியல்வாதிக்கு நடிக்க தெரியாது, ஒரு நடிகனுக்கு அரசியல் பண்ண தெரியாது. இந்த ஒரு சப்ஜெக்டு இந்த இந்த விஷயத்துக்கு பொருந்தும். ஏன்னா இப்போ மக்களையும் நம்ம குற்றம் சொல்ல முடியாது. நீங்கள் மக்கள் வந்து ஒரு ரசிகனை, நயன்தாரா வந்தால் ஓடுறீங்க, தமன்னா வந்தால் ஓடுறீங்க, அஜித் வந்தால் ஓடுறீங்க. அப்போ இந்த கூட்டம்ன்றது எதிர்பார்க்காத ஒரு கூட்டம். இது வந்து நீதிமன்றத்தில் இருக்கிறதுல தற்போதைய நிலைமைக்கு இது நீதிமன்றத்தில் இருக்குது. இன்னொன்று கேட்டிங்கன்னா, விஜய் அரசியலில் வந்தது திராவிட கட்சிகள், திராவிட மாடலுக்கு சரி, திராவிட சித்தாந்தம் இருக்கக்கூடிய இந்த பெரியாரிஸ்ட்டு, இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு, இந்த விடுதலை சிறுத்தைக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு சாவுமணி. வரக்கூடிய தேர்தலில் இவங்க பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டெபாசிட் இழந்துருவாங்க. ஏன்னா ஒரு திமுகவால் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா கூட்டணி கட்சிங்க அமைதியாக தான் இருந்தாங்க. நான் கேட்குறேன், இப்போ இந்த இடதுசாரிகள், கம்யூனிஸ்டுகள், தொழிற்சங்கங்கள் எத்தனை மூடப்பட்டது, எத்தனை தொழிலாளர்கள் ரோட்டில் நிற்கிறாங்க. இன்றைக்கி கம்யூனிஸ்டுகள் தொழிலாளர் கூட இருக்கிறாங்களா?
அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இன்றைக்கி தொழில் துறை எவ்வளோ முதலீடு பண்ணியிருக்கு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. சரி, அவங்கள விட்டுருங்க, கம்யூனிஸ்ட்டை ஓரம் போட்டுருங்க. இன்றைக்கி அண்ணன் விடுதலை சிறுத்தை திருமாவளவன் அண்ணன் வந்து முப்பத்தி ரெண்டு வருஷம் நான் வந்து இந்த இடத்துல இருக்கேன்றாரு. சென்னையில் பட்டியல் சமுதாய மக்கள் வசிக்கக்கூடிய இப்போ ஏரி குளங்கள்லாம் வந்து இது மழைநீர் பிரச்சனை இருக்குது, அதனால் நாங்கள் அப்புறப்படுத்துகிறோம். நாங்கள் இந்த மக்களுக்கு உண்மையான வீடு கொடுத்துருக்காங்கன்ட்டு அண்ணன் அவர்கள் சொல்ல முடியுமா? அது என்னுடைய கேள்வி. சுமார் அஞ்சு லட்சம் பேரை சென்னையிலேருந்து அப்புறப்படுத்தியிருக்காங்க. அப்போ பட்டியல் சமுதாய மக்களுக்காக நான் போராடுறேன்ட்டு சொல்லக்கூடிய அண்ணன் வந்து இவ்வளோ மக்கள் சுமார் நாற்பது கிலோமீட்டருங்க போயிட்டு வர்றதுக்கே நாலு மணி நேரம் ஆயிடுது. அப்போ அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கும்னு யோசிக்கணும். ரெண்டாவது, இப்போ கட்டப்பட தமிழ்நாடு குடிசை வாரியம் கட்டக்கூடிய வீடுகள் கட்சிக்காரங்க எல்லாம் ஆக்கிரமிச்சிருக்காங்க. இன்றைக்கி நாற்பத்தி எட்டு வீடு ஆக்கிரமிச்சிருக்காங்க. இப்போது இதே மாதிரி கரூர் சம்ப சம்பவத்துலேயும் நான் சொல்கிறேன், இந்த இறந்த இந்த நாற்பதுக்கும் மேற்பட்டவங்கள எத்தனை பேர் தலித்து இருப்பாங்க பட்டியல் சமுதாய மக்கள்? இவங்களுக்காக குரல் கொடுத்தாரா கடையில்? அப்போது கூட்டணியில் இருந்து கொண்டு ஒரு கட்சியை வந்து விமர்சிக்காமல் கூட்டணி தர்மத்துக்காக வாயை மூடின்னு கம்முன்னு இருக்கிறதும் இதுக்காக வந்து சொல்ல முடியும். அவங்க செய்கிற தப்பை நீங்கள் உடந்தையாக அந்த மாதிரி தான் ஆகும். விஜயை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் திமுகவுக்கு ஏன் வருதுன்னா, விஜய் பின்னாடி அனைத்து தரப்பட்ட மக்கள் இருக்காங்க. கிறிஸ்டினாக இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க, ரசிகர் இருக்கிறாங்க, இனத்தால் பிரிஞ்சவங்க இருக்காங்க, மொழியால் பிரிஞ்சவங்க இருக்காங்க, மதத்தால் பிரிஞ்சவங்க இருக்காங்க. இவங்க எல்லாமே விஜய்க்காக வந்து நிற்கிறப்போ விஜயை பார்த்து முதல் முதல்ல பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு வீட்டில் அஞ்சு ஓட்டில் ரெண்டு ஓட்டு கண்டிப்பாக விஜய்க்கு போயிடும், தாராளமாக போயிடும். நீங்கள் என்ன தான் வந்து, அதாவது ஒரு ஃபேனுன்றப்போ ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒருத்தர் இப்போ எம்ஜிஆரை கூட கண்மூடித்தனமாக ஜனங்க வந்து நம்பினாங்க. அப்போ இடதுசாரி அமைப்பு மூலம்தான் அவர் வந்து ஆட்சியை பிடிச்சார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விஜய்க்குன்ட்டு ஒரு ஸ்ட்ரென்த்து வந்து தாராளமாக இருக்குது. விஜயை வந்து அசைச்சு கூட பார்க்க முடியாது. இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு முற்றுக்கட்டே வரணும். எல்லாரும் அவர் அணில் அணில்ன்றாங்கல்ல, நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா? ராமருக்கு எப்படி அணில் உதவியதோ இந்த ஆட்சியை அகற்றுறதற்கு இந்த அணில் உதவுவாங்க. அணிலை சாதாரணமாக எடை பண்ணக்கூடாது. நீங்கள் வரலாறுல பார்த்தீங்கன்னா ஒரு இந்து தர்மத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கூட ராமருக்கு அணில் தான் உதவுச்சு, யானைலாம் உதவலை. அந்த மாதிரி இந்த அணில் மூலம் திராவிட மாடலுக்கு ஒரு முற்றுகை இடம். இப்போ இந்த பெரியாரிஸ்ட்டுங்க வந்து இன்றைக்கி கதறக்கூடிய காரணம் என்னென்னா, இன்றைக்கி யூடியூப், ஃபேஸ்புக்கு, ட்விட்டர்லெல்லாம் விஜயை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. அதை பற்றி விஜய் கவலைப்பட மாட்டார். ஏன் கவலைப்படாருன்னா, விஜய் கடும் விமர்சனத்தை தாண்டி தான் விஜயின்ற ஒரு இண்டு ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே அவர் கால் வச்சார். இப்போ நம்ம விஜய் கட்சி கிடையாது. ஆனால் மேலோட்டம் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, மக்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த விஷயம். கரூர் சம்பவத்தில் தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, கூட்ட நெரிசல், போலீஸ் பாதுகாப்பு இல்லை, ஆம்புலன்ஸ் வரல, இல்லை ஆம்புலன்ஸ் வந்துடுச்சு, இப்படி மாற்றி மாற்றி பேசி பல்வேறு கோணங்கள் பண்ணாலும் உண்மையான விஷயத்தை சிபிஐ விசாரிக்கிறப்ப வரும். அப்போ முக்கிய குற்றவாளிகள் எல்லாருமே மாட்டுவாங்க. அதில் யார் மாட்டுறாங்கன்றது வரக்கூடிய காலகட்டத்தில் தெரியும்.
இப்போ கரூர் கூட்ட நெரிசலுக்கு மெயின் சம்பவமாக விஜய் அவர்கள் பிரச்சாரத்துக்கு லேட்டாக போனது தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்க்கட்சிகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க? லேட்டாக போனது ஒரு காரணம் தானே?
இப்போ அப்படி இல்லை, முதல்வர் கூட தான் தன்னுடைய சொந்த தொகுதியில் வந்து சொன்ன சொன்ன டைமுக்கு வராருங்களா? இப்போ எந்த ஒரு அரசியல்வாதிகளும் சொன்னால் சொன்ன டைமுக்கு வர முடியாது. ஒரு அதாவது ஒரு ஒரு ஃபிலிம்லேருந்து வராங்கன்னா ஒரு சாதாரண முதல்வருக்கும் ஒரு நடிகனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒரு நடிகனை பார்க்கணுன்றப்போ அளவுக்கு அதிகமான கூட்டம் எல்லாருமே போய் பார்ப்பாங்க. ஒரு வீட்டில் நல்லவன் கெட்டவன் திமுக அண்ணா திமுக எல்லா கட்சியை சார்ந்தவங்க நேரில் போய் பார்க்கணுன்னு அதை முழுக்க முழுக்க கண்ட்ரோல் பண்ண வேண்டியது தமிழக காவல்துறை தான். குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த எஸ்பி எஸ்பி மேலே வந்து அளவுக்கு அதிகமாக கூட்டம் வரப்போ தடுத்து நிறுத்தி அதை முழுசாக சட்டம் ஒழுங்கை கண்ட்ரோலில் எடுத்துகிட்டு வர தவறிட்டாங்க. இன்னொன்று நான் ஆல்ரெடி எல்லா இதுலேயும் சொல்லுவேன், இன்டெலிஜென்ஸுக்கு தெரியாதா இவ்வளோ க்ரௌடு வரேன்னு? இப்போ விஜய் கூடிய ஒரு டீம் வரப்போ அவங்கள ஸ்டாப் பண்ணிவிட்டு விஜய் அனுப்பிச்சிருக்கலாம். விஜய் கூடிய ஒரு கூட்டம் வரப்போ அந்த டீம்களை ஸ்டாப் பண்ணி கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு திறமையாக காவல்துறை சமீபத்தில் இப்போ நீங்கள் விமான சாகட்சியாக இருக்கட்டும், இன்னும் நிறைய விஷயங்களாக இருக்கணும், கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு காவல்துறை தான் முழு காரணம். காவல்துறை தான் வந்து இது முழு காரணமே ஏற்று பொறுப்பேற்றணும். ஏன்னா இப்போ ஒரு பொதுக்கூட்டம்னா ஒரு சென்னையில் இந்த இடத்துல தருவாங்க, மாநாடுன்னா தரமாட்டாங்க. அப்போது இவ்வளோ கூட்டம் வரேன்னு காவல்துறை கணிக்கிறதுக்கு தான் அந்த காவல்துறை, அது உளவுத்துறைக்கும் அந்த பொறுப்பு இருக்குது. இப்போ விஜய் மேலே குற்றம் சொல்கிறதுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய அனைவரும் சொல்கிறேன், விஜய் மேலே விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணவே முடியாது. விஜயை அரெஸ்ட் பண்ணால் தமிழ்நாடு சிதமம். கலைஞர் சொன்னார் பாருங்க, என்ன நீங்கள் கைது பண்ணால் ரத்த ஆறு ஓடுனாங்க. அதுக்கு பதில் விஜயை கைது பண்ணால் தமிழ்நாடு கண்டிப்பாக விஜய் ரசிகர்கள் வீதிக்கு வருவாங்க. நீங்கள் திமுகவை அரெஸ்ட் பண்ணிங்கன்னா அண்ணா திமுக கொஞ்சம் நீங்கள் எதிர்க்கலாம், ஆனால் அண்ணா திமுக பண்ணால் திமுக எதிர்க்கலாம். ஆனால் விஜய்க்கு எல்லா தரப்பிலேருந்தும் மிகப்பெரிய அளவு இன்றைக்கி நைன்ட்டி பர்சன்ட் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் விஜய்க்கு ஆதரவு. நான் களத்தில் நின்று பார்க்குறேன், ஒவ்வொரு வீடும், அதாவது திமுகவுக்கு அகென்ஸ்ட் பண்ணவன் அண்ணா திமுக ஓட்டு போடுவாங்க, அண்ணா திமுகவுக்கு அகென்ஸ்ட் பண்ணுறவங்க திமுக ஓட்டு போடுவாங்க. இது நார்மலாக இருந்தது. இதை பயன்படுத்தி தான் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் முப்பது லட்சம் ஓட்டு வாங்கினார். வரக்கூடிய தேர்தலில் எனக்கு நாம் தமிழர் கட்சி எதிரி கிடையாது. ஆனால் மக்களுடைய இந்த திராவிட கட்சிக்கு எதிராக தான் சீமான் அண்ணன் சீமான் அவர்களுக்கு இந்த ஓட்டு வந்தது. வரக்கூடிய தேர்தலில் சீமான் அண்ணன் வந்து நோட்டை கீழே போயிடுவாருன்றது தான் என்னுடைய கணிப்பு. ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா, எல்லா திமுக அண்ணா திமுக மேலே இருக்கிறது ஓட்டு எல்லாமே விஜய்க்கு தான் வரும். என்னுடைய கணிப்பு, நான் வந்து தொடர்ந்து ஒரு கருத்து கணிப்பு பண்ணிட்டு தான் இருக்கிறேன். விஜய்க்கு பெரும் அளவு ஆதரவு இருக்குது. கண்டிப்பாக விஜய் தனியாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக கூட கூட்டணி போனாலும் சரி, இல்லை திமுக கூட கூட்டணி யார் கூட கூட்டணி வச்சாலும் வரக்கூடிய எலெக்ஷனில் விஜய் தான் ஜெயிப்பார்.
ஓகே, நான் இப்போ விஜய் அவர்கள் ஒரு வீடியோ விட்றாங்க. அந்த வீடியோவில் சிஎம் சார் என்ன என்னை தாண்டி தான் நீங்கள் மக்களை தொடணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த இது வந்து ஒரு படம் மாதிரி தெரியும்.
ஏங்க, ஒரு நடிகன், நான் ஸ்டார்டிங்கே சொன்னேன், ஒரு நடிகனுக்கு அரசியல் பக்குவம் தெரியாது. இனி வரும் காலங்களில் அதெல்லாம் அவர் திருத்திப்பார். அங்கிள்ன்றாரு. அதாவது சினிமாவில் எப்படி
அதை திருத்துறதுக்கு நாற்பத்தோரு பேர் பலியா? இவர் இப்போ மாறணும் திருந்தணுங்கிறது.
சார் அவர் வந்து நான் நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று தான். ஒரு நடிகன் வந்தானா சாரசாரியாக ஜனங்க வரோம். பத்தாயிரம் பேர் சொல்லிவிட்டு ஒரு லட்சம் பேர் கூட வருவாங்க. ஆனால் ஒரு நடிகனுக்கு கூட்டம் சேரும். அந்த கூட்டத்தை தமிழக காவல்துறை கட்டுப்படுத்தியிருக்க வேண்டும். இது விஜயால் கட்டுப்படுவார். விஜயே நீங்கள் விஜய் வெளியே வந்தாருன்னா ஒரு ஒரு ஆயிரம் பேர் க்ரௌடு வராருன்னா அவராலே அந்த கூட்டம் கட்டுப்படுத்த முடியாது. கட்டுக்கடங்காத ஒரு ட்ரீம், அதாவது கனவு உலகத்தில் இருக்கக்கூடிய ரசிகர்களை தான் அவர் சொல்லிக்கிறார். திடீர்னு கொலை பண்ணுவார், பார்த்தா ஃபாரின் போயிடுவார், அங்கேருந்து ரெண்டு பொட்டியை எடுத்துன்னு வருவார், திடீர்னு வருவார், போலீஸை போட்டு அடிப்பார். அப்போ அது கனவு உலகம். நீங்கள் நிறைய படத்தில் பார்த்தீங்கன்னா ரஃபேல் போர் விமானமே ஓட்டுவார், புரியுதுங்களா? ரஃபேல் போர் விமானம் ஓட்டுவார். அவராக உள்ளே போயிட்டு ஒரு காம்ப்ளெக்ஸுக்குள்ளே எல்லாரையும் சாவடிப்பார். அவராக தீவிரவாதிகளெல்லாம் சண்டை போடுவார். திடீர்னு பாகிஸ்தானுக்குள்ளே என்ட்ரி ஆவார். அதெல்லாம் வந்து கனவுல தான். நம்ம கனவு உலகத்தில் இருக்கிறோம். அந்த கனவு உலகத்துக்குள்ளே இருக்க ரசிகர்கள் முழுக்க முழுக்க பைத்தியக்காரனுங்களாக விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க. ஏன் சொல்கிறேன்னா, அவங்க ட்ரீம் லீடர், கனவு நாயகன். அந்த கனவு நாயகனுக்காக உயிரையும் கொடுக்க தயங்க மாட்டாங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு பேரும் சரி, இறந்தது கூட சொல்கிறேனே, இந்த நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்தாங்கன்றது ஒரு அரசியல் கட்சியிலேருந்தால் ஐயோ இவ்வளோ பேர் இறந்துட்டாங்களே, நம்ம தலைவர் சரியில்லைன்னலாம். இவங்க முழுக்க முழுக்க ஒரு ரசிகர் கூட்டம். பாலாபிஷேகம் பண்ணுவாங்க, கட்டவுட்டு மேலே ஏறி கீழே வந்து சாவானுங்க, டிக்கெட் வாங்குறதுக்கோசம் போலீஸ்காரங்கிட்ட அடி வாங்குவானுங்க. ஸோ இவங்க வந்து ஒரு ட்ரீம்லேருந்து வந்திருக்காங்க. இந்த ட்ரீம் உலகத்தில் இருக்கக்கூடிய ரசிகர்களை முழுக்க முழுக்க விஜய் தன்னுடைய அரசியல் பயணத்தில் பயன்படுத்தி ஆதாயம் தேடிப்பார். ஆனால் இதுவே அஜித் வந்து இதை வேண்டான்ட்டார். ஆனால் எம்ஜிஆரும் இதை பயன்படுத்தினார், சிவாஜியும் இதை பயன்படுத்தினார், எல்லா நடிகரும் பயன்படுத்துகிற மாதிரி விஜய் வந்து கரெக்டாக பயன்படுத்தியிருக்காரு. வரக்கூடிய காலகட்டத்தில் விளையாட்டு புள்ளியாக இல்லாமல் ஒரு அரசியலில் திராவிடம் என்ற ஒரு பெரிய கட்சியை எதிர்க்க போகிறோம். விஜய்க்கு தானாக அமைஞ்சது இந்த ரசிகர் கூட்டம். இதை கரெக்டாக பயன்படுத்தி எழுபது ஆண்டு கால திராவிட அரசியலை அழிப்பதற்கு விஜய் வந்திருக்காரு. வாழ்த்து தெரிவிக்கிறோம். இந்த திராவிட அரசியல்லேருந்து மக்களை வந்து முக்கியமாக சாதி மதத்து வழியாக பின் மக்களை துன்புறுத்தி இன்றைக்கி பத்து லட்சம் கோடி கடங்க தமிழ்நாடு. பதில் சொல்வாரா முதல்வர்? இன்றைக்கி நாலாயிரம் கோடி வந்து மழைநீர் வடிகாலில் நடந்திருக்கு. இன்னும் நம்ம சென்னை வந்து தத்தளிச்சுன்னு தான் இருக்கோம். ஓகேங்களா? அதுபோல் இது ஒவ்வொரு எம்எல்ஏ எடுத்துக்கோங்க, எம்பி எடுத்துக்கோங்க, திமுகவில் இருக்கக்கூடிய கவுன்சிலர் எடுத்துக்கோங்க, சாதாரண வட்ட செயலாளரே கோடீஸ்வரனாக இருக்கான். அப்போது இந்த ஊழலை எதிர்த்து விஜய் வர்றது எல்லாருமே வரவேற்கத்தக்கது தான். இது திராவிடன்றப்ப திமுக அண்ணா திமுகவையும் சேர்த்து தான் நம்ம சொல்கிறோம், ஒரு அணிலன்ட்டு சொல்லலை. ஆனால் விஜய்க்கு வந்து தானாக அமைஞ்ச கூட்டம் இது. இதை கரெக்டாக அவர் பயன்படுத்தினார்னா எதிர்காலத்தில் கல்வி, சுகாதாரம் மற்றும் எல்லாமே சினிமாவில் பண்ணுற மாதிரி நேர்லேயும் வந்து விஜயால் மக்களுக்கு நல்ல பயன் வரும்ன்ட்டு சொல்கிறேன்.
நன்றி.
நன்றிப்பா.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ப ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.